கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
சிவாய நம. ரிஃப்ளெக்ட் ஆன்மீக சேனலை பார்த்துட்டு இருக்கிற அன்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி KGF. September மாதம் 2024 12 ராசிகளுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்களை பார்க்கலாம். பொதுவாக 12 ராசியும் செப்டம்பர் மாதத்தில் உள்ள பலன்கள். இப்போ இந்த 12 ராசிகளும் எப்படி இருக்குன்னு கேட்குறத பார்க்கலாம். ராசிக்கு இரண்டாவது வீடு ரிஷபராசி. இந்த ரிஷபராசிலையும் 3 கிரகங்கள் இருக்கு. கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம். இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதியும் சூரிய பகவான் தான். ரோகிணி நட்சத்திரத்துக்கு அதிபதியும் சந்திர பகவான் தான். மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு அதிபதியும் செவ்வாய் பகவான் தான். அப்ப ஒரு பாதம் இருக்கு. அப்ப ரிஷபராசி இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவானா இருக்கிறனால அரசியல்ல பிரவேசம் வர்றதுக்கான ஒரு ஜாதக தன்மை உண்டு இந்த மாசம். இன்னும் யோகங்கள் வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு உண்டு. ஏன்னா சூரியனுடைய அம்சம் இந்த ஜாதக அமைப்பு. சந்திரன் சொல்லக்கூடியது ஒரு 5 வருஷம். இந்த 5 வருஷம் 10 வருஷம் சந்திரனுடைய ஆதிபத்தியமும் சூரியன் ஒரு 3 13 வருஷத்தினால குழந்தைங்க ரொம்ப கவனமா இருக்கும். படிச்சுக்கிட்டு இருக்கிற குழந்தைங்க தான் இதில் ரொம்ப கவனம் தேவை. ஏன்னா 7-20 வயசு வரைக்கும் செவ்வாயோடைய ஆதிபத்தியம் நடந்துகிட்டு இருக்கு. செவ்வாய் முடிஞ்ச உடனே அடுத்த ஒரு 20 வருஷம் ராகு மகாதசை. உங்க முன்னோருடைய அனுகிரகம் தான் உங்களுக்கு வேணும். இந்த ஜாதகத்தோடைய தன்மைக்கும் 20 வயசுக்கு மேல நாகதோஷம் தான். கார் வண்டியில பார்த்து போகணும். லாங் டிரைவ் போறவங்கெல்லாம் தெளிவா போகணும். தான் முன்னோரை நினைக்கணும். அமாவாசை அன்னைக்கு தான் தாத்தா இறந்திருந்தாருன்னா அவரை நினைச்சு ஒரு வழிபாடோ காக்கைகளுக்கு சாப்பாடு வச்சு வழிபட்டு வந்தாலோ ஒரு யோகமும் உண்டு. ஆனா இந்த ரிஷபராசி ராசிக்காரங்களுடைய அமைப்பு 20 வயசுக்கு மேல இருக்க வேண்டிய நாகதோஷத்தினால 2 தாரம் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. பேசி வச்சிருந்தீங்கன்னா நடக்காது, காதலிச்சிங்கனாலும் நடக்காது, கல்யாணம் முடிச்சிருந்தா கூட கொஞ்சம் விலகித்தான் இருக்கணும். கணவன் ஒரு 3 நாள் அம்மா வீட்டுல, பொண்ணு அவங்க அம்மா வீட்டுல ஒரு 3 நாள் பிரிஞ்சு இருந்து ஒன்னு சேர்ந்து இருந்தாங்கன்னா, மாசத்துக்கு ஒரு 6 நாள் விலகி இருந்தாங்கன்னா இந்த வாழ்க்கையானது இவங்களுக்கு நல்லா இருக்கும். IAS IPS படிக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பும் இந்த ஜாதகத்துல வரலாம். பெரிய இன்டெலிஜென்ட் ஆபீசரா வரக்கூடிய ஒரு தன்மையும் வரலாம். ஏன்னா நீங்க உங்களுக்கு இருக்க வேண்டிய யோகம் இந்த ரிஷபராசியில குரு பெயர்ச்சியா இருக்கு, வக்ரகதியா இருக்கு. வக்ரம்னா ஒண்ணும் கிடையாது. ஒரு ஆட்சி பீடத்துல ஒரு கிரகம் வந்து ஆட்சி ஆயிடுச்சுன்னா 6 மாசம் 5 மாசத்துக்கு எந்த பலனும் கொடுக்காது. ஏன்னா தான் இலாகாங்களுக்கு தனக்கு வர வேண்டிய அமைப்பையும் பக்குவம் பண்றதுக்கே அந்த 3 4 5 மாசத்தை ஆக்கிட்டு போயிடும். 5 மாசத்துக்கு அப்புறம் தான் அது தர வேண்டிய பலனை கொடுக்கும். குருங்கேட்டாவே கல்வி, நல்ல படிப்பு, குருங்கேட்டாவே குழந்தை, கல்யாணம் ஆனவங்களுக்கு குழந்தை இல்லாதவனுக்கு குழந்தை பிறக்கும். குருங்கேட்டா திருமணம், திருமணமாகாத ஒரு பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு சுப நிகழ்ச்சியும் சுபகாரியமும் உண்டு. குருங்கேட்டா வீடு கட்டக்கூடிய அமைப்பு. இந்த வீடு கட்டக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த குரு பெயர்ச்சி 2024 இந்த மாசத்துல உங்கள் ரிஷபராசிக்காரங்களுக்கு அற்புதமா வரப்போகுது, தெளிவா வரப்போகுது. இந்த ரிஷபராசியில மிருகசீரிட நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது. அந்த மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய், போர்ப்படை தளபதி. கோபத்துக்கு முன் உதாரணமா இருப்பீங்க. ரத்த சூடு உடையக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. இந்த ஜாதகத்துக்கும் செவ்வாய் கேட்கிற 7 வருஷத்துல 3 வருஷம் வரைக்கும் தான் செவ்வாய், 18 வருஷம் ராகு மகாதசை. இறந்து பிறந்திருக்கணும். ஆக்சிடென்ட்டு, இன்சிடென்ட்டு, ஏதோ ஒரு சர்ஜரி, ஏதோ ஒரு பிரச்சனை உங்களை வந்து தாக்கிட்டு போயிடும். அதுக்கு மேல தான் குரு தசை. அரசு சம்பந்தப்பட்ட வேலை உங்களுக்கு கிடைக்கும். அதிகார தோரணையான ஒரு வேலை கிடைக்கும். அன்பும் பண்பும் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு வேலை அமைப்பும் உங்க இந்த ரிஷபராசி மிருகசீரிட நட்சத்திரத்துக்கும் உண்டு. குரு பகவான் பலமா இருக்கார். தொட்டது விளங்க போது, குலம் தலைக்க போது, யோகங்கள் உண்டாக போகுது. சிவாய நம.
வணக்கம் அன்பு நேயர்களே, வாழ்க வளமுடன். Reflect Aanmeegam நேயர்கள் அத்தனை பேருக்கும் கோடான கோடி ஜோதிடர் ஓம் சக்தி ராஜாவின் அநேக வணக்கங்கள். குரோதி ஆண்டு செப்டம்பர் மாதத்தினுடைய பலாபலன் நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த மாதத்தில் கிரகங்கள் சஞ்சாரங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா, ராசியில் 12 ராசிக்கும் உண்டான பலாபலனை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மேஷம் முதல் மீனம் வரையிலான ராசி பலன்களை செப்டம்பர் மாதத்திற்குண்டான உயர்வுகள் என்ன, எவ்வித ராசிக்கு எந்த கிரகங்கள் அனுகிரகம் பண்ணுகிறது, ஆராத்தி பண்ண வேண்டும், பரிகாரங்கள் என்ன அப்படின்றத நம்ம விளக்கமாக பார்க்கலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் ஜென்மத்தில் குரு இருக்கக்கூடிய காலம், ராமனே வனவாசம் போனக்கூடிய காலமாக சொல்லப்படுது. அதனால் உங்களுக்கு மாத்திரம்தான் கஷ்டம், உங்களுடைய குடும்ப நபர்கள் அத்தனை பேருக்கும் நீங்கள் சந்தோஷத்தை கொடுக்க போகிறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். பிள்ளைகளால் யோகம் கிடைக்கும், பிள்ளைகள் மகிழ்விக்கும் காலமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையப்போகிறது. உறவுகளிடம் கொஞ்சம் கூடுதல் கவனம் வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா 4ஆம் இடத்துல சூரியன் வரும்போது சுற்றத்தாரெல்லாம் என்ன இவனுக்கு இவ்வளோ விஷயம் நடக்குது, நமக்கு நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு ஒரு வெறுப்பு நிலையை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையும் நடக்கும். அதே நேரத்தில் இந்த சூரியன் உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் போகும்போது நீங்கள் கொடை வள்ளலாக மாறுவதற்கு உண்டான சூழ்நிலை உள்ள ஒரு மாதமாக இந்த மாதம் அமையப்போகிறது. தாய் தந்தை மீது சற்று கூடுதல் கவனம் வேண்டும் அப்படின்னு சொல்ல, வயது முதிர்ந்தவராக இருக்கக்கூடிய பெற்றோர்கள் வைத்திருக்கக்கூடிய இந்த ரிஷபராசினியர்கள் தன்னுடைய தாய் தந்தையை அனுகூலம் பெற்று ஆசீர்வாதம் வாங்கணும் இந்த மாதத்தில் அப்படின்னு சொல்லப்படுது. தொழில் வாய்ப்புகள் ஏற்றம் கொடுக்கும் ஒரு மாதமாக இந்த மாதம் அமையப்போகிறது.
புத்திரத்தால் யோகம். அப்போ இந்த மாதத்தில் 32 வயது இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கெல்லாம் இந்த மாதம் கூடுதல் யோகமாக நடக்கப் போகின்றது அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லணும். சலிப்புத்தன்மை அடிக்கடி வர்றதுக்குண்டான சூழ்நிலையும் இருக்குது. என்னப்பா நம்ம ஓடி ஓடி உழைக்கிறோம், சரியாக அமைய மாட்டேங்குது, இன்னும் எனக்குண்டான சாதகமான சூழ்நிலை வரமாட்டேங்கிறது, அப்போ தொழில் இன்னும் எனக்கு சரியாக அமைய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி ஒரு சலிப்புத்தன்மை ஏற்படும். அதெல்லாம் ஃபாலோ பண்ணாமல் நீங்கள் உங்களுடைய காரியத்தில் எடுத்த காரியத்தில் முயற்சி பெற்று உங்களுடைய தினம் தினம் பண்ணக்கூடிய வருமானத்தில் அதிகமாக வருமானம் வந்து இந்த மாதம் கூடுதல் சேவிங்ஸ் வர்றதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாம் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணுறவங்க, ஆடிட்டர் துறையில் இருக்கக்கூடியவங்க, கணினி மையம் வைத்திருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு அனைவருக்குமே கூடுதல் வருமானம் வரும் மாதமாகவும், இரண்டாவது திருமணம் செய்யணும், ஏற்கனவே முதல் மனைவி என்னை டைவர்ஸ் பண்ணிட்டா, முதல் கணவர் விட்டு பிரிஞ்சிருக்கிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் அநேக பலன் அமைவதற்கு வாய்ப்புகள் உருவாகும் மாதமாகவும் அமையப்போகிறது. தனலட்சுமி யோகம் சார் உங்களுக்கு இந்த மாதம் 3ஆம் இடத்துலையும் 4ஆம் இடத்துலையும் இந்த சுக்கிர பகவான் சஞ்சாரம் பண்ணுறதுனால உங்கள் வீட்லேயும் தனலட்சுமி வசியமாக போகிறா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாது குடும்பஸ்தானம் அப்படின்ற ஒரு பாவகத்தில் 2ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்ணுறது, உங்களுக்கு 7ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால மிக அருகில் உங்களுடைய கணவன் மனைவி அமைவதற்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாம் இப்போ கிடைக்கும். ரொம்ப நாளாக என்னுடைய மனைவி தேடின்னு இருக்கேன், எனக்கு திருமண யோகமே இன்னும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னுக்குள்ள உங்களுடைய 2 கிலோமீட்டர்லேயோ 20 கிலோமீட்டர்லேயோ பெண் அமைவதற்கு உண்டான சூழ்நிலை மாதமாக இந்த மாதம் அமையப்போகின்றது. ரிஷபராசி நேயர்களுக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த மாதத்தில் கிடைக்கும். அது மட்டுமல்லாது அரசு துறைக்காக எதிர்பார்த்திருக்கிறவர்கள், அரசு வேலை வாய்ப்புக்காக எதிர்பார்த்திருக்கிறவர்கள், 3லையும் 4லையும் கிரகங்கள் சஞ்சாரிக்கும் போது அரசு வேலை கிடைப்பதற்கு உண்டான சூழ்நிலை. உங்களோட ஜென்ம குருவானவர் உங்களோட பஞ்சம ஸ்தானத்திலையும் சமசப்த ஸ்தானத்திலையும் பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கறதுனால பூர்வ புண்ணிய பாக்கியம், சொத்துக்களால் யோகம், தாய் வழி உறவுகளால் யோகம், தந்தை வழி உறவுகளால் யோகம், சித்தப்பா பெரியப்பா மாமன் மைத்துன் எல்லாம் ஒன்று சேர்ந்து உங்களுடைய வீடு திருமண கோலம் போல இந்த மாதம் அமையப்போகின்றது. வரன் 2 மடங்காக வருவதற்குண்டான சாத்திய கூறுகள் இருக்குது. ராசிக்கு 6ஆம் இடத்துல ராசியாதிபதி போகிறதுனால வாண்டடாக போயிட்டு ஒரு கடன் வாங்குவதற்கு உண்டான சூழ்நிலை, வேற யாருக்கோ ஒரு பணம் வருது, அது நமக்கு வந்து என்ன செலவு பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்க போகிறீங்க. அந்த செலவுகளில் கொஞ்சம் கூடுதல் கவனம் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதிகமாக வருமானம் வரும் காலங்களில் கொஞ்சம் பிடித்தம் பண்ணி உங்கள் செலவுகளை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா தான் சேமிப்புகள் உருவாகும். அதனால் வரவு வரும்போது கொஞ்சம் சேமிப்பும் பண்ணணும் அப்படின்றத முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.